லே மக்கா. ஆ, சொல்லு மக்கா. உன்கிட்ட நான் கொஞ்சம் கதை கேட்க, அதுக்கு நீ என்ன பதில் சொல்லுவியா? ஓ, கேளு. நம்மள்ட்ட ஆ, சரி. ஒரு கல்யாண மண்டபத்தில் கல்யாணம் நடந்துட்டு இருக்கம்ப வாரவங்களுக்கு மேல எல்லாம் ஒரே ஈச்சி அரிப்பான், அது என்ன? ஏன்னா கல்யாணம் ஜாம் ஜாம் நடக்க இருக்கு, அதான் ஈச்சி அரிச்சது. சரி, அதை விடு. இனிப்பே இல்லாத மொழி எந்த மொழி சொல்லு பார்ப்போம். தேன்மொழி. எப்படில உன்னால மட்டும் இதெல்லாம் முடியுது? சரி, இதில் நீ விழுவ. ஒருத்தன் மாட்டை கட்டிட்டு போருக்கு போயிருக்கேன். என்ன போருக்கு போயிருப்பான்? ஏன், வைக்க போருக்கு போனானா? போகல, இதெல்லாம் எப்போவே பார்த்தாச்சுல. சரி மக்கா, லாஸ்ட்டாக ஒன்று கேட்கேன். ஒரு பேக்கில் இது இருந்தால் எதுவுமே இருக்காது, அது என்ன? ஓலை ஓட்டை இருந்து கிளம்புற பேக்கில் ஓட்டை இருந்தால் ஒன்றுமே வச்ச முடியாது. எப்படி எங்க கிட்டே நாங்கள் அப்படியே அப்படியில. ஏய் போ, வேலையை மாரி பார்த்துட்டு. ஏய் ஓலை.